வேத புஸ்தகத்தை எடுத்து நம் ஆராதனைக்கு முன்பாக நான் கடந்து போவதற்கு முன்பாக கடந்த நாட்களில் ஆண்டவர் என்னை அதிகமாய் பாரப்படுத்தின ஒரு காரியத்தை உங்கள் மத்தியில் பகிர்ந்து கொண்டு அந்த ஒரு அர்த்தத்தோடு கூட நாம் இந்த ஆராதனையில் கடந்து போவது நமக்கு மிகுந்த பிரயோஜனமாக இருக்கும். எல்லாரும் வெளிப்படுத்தின விசேஷம் 4வது அதிகாரத்தை உங்கள் வேதாகமத்தில் திருப்பிக் கொள்ளுங்கள். அதனுடைய 8வது மற்றும் 10வது வசனத்தை நாம் எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். அந்த 4 ஜீவன்களிலும் ஒவ்வொன்றும் அவ்வாறு 6 சிறகுகள் உள்ளவைகளும் நிறைந்தவைகளுமாய் அவைகள் இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று இரவும் பகலும் ஓய்வில்லாமல் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். 10வது வசனம், 24 மூப்பர்களும் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருக்கு முன்பாக வணக்கமாய் விழுந்து சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவரை தொழுது கொண்டு தங்கள் கிரீடங்களை சிங்காசனத்திற்கு முன்பாக வைத்து. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பரலோகத்தில் இப்படிப்பட்ட ஒரு ஆராதனை நடந்து கொண்டிருக்கிறது. அங்கே 4 ஜீவன்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று இரவும் பகலும், அங்கே ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, ஓய்வில்லாமல். அல்லேலூயா. இங்கிலீஷில் ரெஸ்ட்லெஸ் அப்படின்னு போடப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. ஓய்வே இல்லாமல் 4 ஜீவன்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அவரை என்ன பண்ணி கொண்டிருக்கிறாங்க, 24 மணி நேரமும் அவரை பரிசுத்தர் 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 என்று ஆராதித்து கொண்டிருக்கிறார்கள். அல்லேலூயா. அடுத்து 24 மூப்பர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, தங்களுடைய சிங்காசனத்தை அவர்களுக்கு அந்த அந்த அதிகாரத்தில் நீங்கள் போய் வாசித்து பார்த்தீங்கன்னா 3வது 4வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறோம். அந்த 24 மூப்பர்களுக்கும் 24 சிங்காசனங்கள் கொடுக்கப்பட்டிருந்தது. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த தேவனை துதிப்பதற்காக தங்கள் சிங்காசனத்தை விட்டு இறங்கி வணக்கமாய் விழுந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க எல்லாருக்கும் கிரீடங்கள் கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த கிரீடங்களை கலட்டி என்ன பண்ணுறாங்க, சிங்காசனத்திற்கு முன்பாக வைக்கிறார்கள். அல்லேலூயா. அப்போ இது எதை குறிக்குது அப்படின்னா, அந்த 24 மூப்பர்களுக்கும் கொடுக்கப்பட்டிருந்த மேன்மையையும் தகுதியையும் அவர்கள் என்ன பண்ணுறாங்க, அவருடைய பாதத்தில் வைத்து அவரை ஆராதித்து கொண்டிருக்கிறார்கள். ஹல்லேலூயா.
நம்ம வாழ்க்கையிலும் இதை செய்யணும்னு சொல்லி ஆண்டவர் என்ன பண்றார்? எதிர்பார்க்கிறார். நம்ம பெரிய ஆளாக இருக்கலாம், தேவன் நம்மை பெரிய காரியங்களை செய்ய வைத்து கொண்டிருக்கலாம், பயன்படுத்தி கொண்டிருக்கலாம், உயர்வில் வைத்திருக்கலாம், என்ன காரியமாக இருக்கலாம். ஆனால் நாம் ஆராதிக்கும் போது நம்முடைய சிந்தையில் இருக்க வேண்டியது என்னவென்றால், நான் ஒன்றுமே இல்லை. அல்லேலூயா. ஆண்டவருக்கு முன்பாக நம்ம என்ன கிடையாது, நம்ம ஒன்றுமே கிடையாது. உலகத்தில் நம்ம எவ்வளோ பெரிய பெரிய ஆளாக வேணால் நம்ம இருக்கலாம், ஆனால் ஆண்டவருக்கு முன்பாக நான் எப்பயுமே சொல்லுவேன், I am nothing. Hallelujah. You do something. Hallelujah. நான் ஒன்றுமே இல்லை, என்னை வச்சு ஏதாவது செய்ய முடியும்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, செய்யுங்க. அப்படி தான் நான் ஒவ்வொரு ஆராதனையிலும் நான் வேதத்தை தியானிக்கும் பொழுதும் அந்த ஒரு நிலையில தான் நான் வந்து நிற்பேன். அல்லேலூயா. அப்போ அதே நிலையில் நீங்களும் தேவனை ஆராதிப்பீர்கள் என்றால் உங்கள் ஆராதனையில் தேவனுடைய மகிமையை நீங்கள் என்ன பண்ண முடியும், பார்க்க முடியும். அல்லேலூயா. அதை தான் அவங்க செய்கிறாங்க. ஏன் இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, இன்னொரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் ஒரு மனமாய் 2-3 பேர் என் நாமத்தினாலே எங்கே கூடுகிறீர்களோ அவர்கள் மத்தியிலே நான் வாசம் பண்ணுவேன். அல்லேலூயா. அப்போ இந்த பரலோக ஆராதனையின் மேன்மையை விட்டு தான் அவர் என்ன பண்றாரு, பூலோகத்தில் நாம் ஆராதிக்கிற இந்த ஆராதனைக்கு அவர் இறங்கி வருகிறார். அல்லேலூயா. அப்போ அவ்வளோ 24 மணி நேரம் ஆராதனை நடக்குது. 24 மூப்பர்கள் என்ன பண்றாங்க, தங்களுடைய மேன்மை, தங்களுடைய தகுதி எல்லாத்தையும் இறக்கி வச்சுட்டு அவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, சதா காலங்களிலும் நீ ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவர் என்று சொல்லி என்ன பண்றாங்க, ஆராதித்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு ஆராதனை பரலோகத்தில் நடக்குது. ஆனால் அந்த ஆராதனையை விட்டுட்டு அவர் இன்றைக்கு நம் மத்தியிலே அவர் இறங்கி வந்திருக்கிறார். அல்லேலூயா. அப்போ அவருக்கு எப்படிப்பட்ட ஆராதனையை நாம் செய்ய வேண்டும்? அங்கே ஓய்வில்லாமல் துதிக்கிறாங்களா? நம்ம 3 மணி நேரம் ஆராதனையிலேயே என்ன பண்ண முடியல, நம்மளால் ஒரு இடத்துல உட்கார முடியல. அல்லேலூயா. ஒரே நிலையோடு கூட நம்ம என்ன பண்ண முடியல, தேவனை ஆராதிக்க முடியல. இதை நம்ம சிந்திக்க வேண்டும். அல்லேலூயா. அப்போ அந்த பரலோக மேன்மையை விட்டு நமக்காக நம்ம ஆராதிக்கிற இந்த அரகோர ஆராதனையில் அவர் வந்து என்ன பண்ணுறாரு, மகிமைப்படுகிறார். அப்போ அவருக்கு எப்படிப்பட்ட ஆராதனையை நாம் செலுத்த வேண்டும் என்று சொல்லி நீங்கள் என்ன பண்ண கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அதனால தான் சொல்கிறோம், சர்ச்சுக்கு என்ன பண்ணுங்க, கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க. அந்த 3 மணி நேரம் கொடுக்கப்பட்ட அந்த 3 மணி நேரத்தில் நம்ம ஒழுங்காக என்ன பண்ணணும், தேவனை ஆராதிக்க வேண்டும். அதனால தான் வெஸ்லி அண்ணன் பாடி இருக்கிறார், உமக்கு சிங்காசனம் அமைத்திட உம்மை துதிக்கிறோம் தெய்வம். ஏன்னா எனக்கா என்னுடைய ஆராதனையிலே பிரியப்படுவதற்காக அந்த சிங்காசனத்தின் மேன்மையை விட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நான் ஆராதிக்கிற ஆராதனையில் நீங்கள் கடந்து வரீங்க. அதனால என்னுடைய துதியின் மூலமாக, என்னுடைய ஆராதனையின் மூலமாக உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? சிங்காசனத்தை அமைக்க வேண்டும். அல்லேலூயா. நீங்கள் இந்த நாளில் நான் சொன்னேன்றதுக்காக இந்த ஆராதனையில் மட்டும் இல்லை, நீங்கள் எங்கே போய் உங்கள் தனிப்பட்ட ஆராதனையாக இருக்கட்டும், இல்லை சபை ஆராதனையாக இருக்கட்டும், எந்த ஆராதனையில் நீங்கள் ஆராதிக்கும் பொழுதும் இந்த ஒரு சென்ஸோடு நீங்கள் என்ன பண்ண வேண்டும்? ஆராதிக்க வேண்டும். எனக்காக அவர் சிங்காசன மேன்மையை விட்டு அவர் இறங்கி வருகிறார். அல்லேலூயா. அவருக்கு நான் எப்படிப்பட்ட ஆராதனையை செலுத்துகிறேன்? அட்லீஸ்ட் அந்த பரலோக ஆராதனைக்கு ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபைட் பண்ணக்கூடிய ஒரு ஆராதனையவாது நம்ம என்ன பண்ணணும்? செய்யணும். அல்லேலூயா. ஆனால் அவர் அதெல்லாம் எதிர்பார்க்கலை. என் பிள்ளை ஆராதிச்சா போதும், நான் அங்கே என்ன பண்ணிடுவேன்? இறங்கி வந்துடுவேன். அல்லேலூயா. அந்த தேவனை இந்த சிந்தனையோடு கூட எல்லாம் வேதாகமத்தை கீழே வச்சுட்டு நாம் இந்த சிந்தனையோடு கூட எனக்காக பரலோக மேன்மையை விட்டு இறங்கி வருகிற அந்த தேவனுக்கு நான் என்னுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நான் நன்றி செலுத்த போகிறேன். என்னுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நான் ஆராதனையை, துதி பலிகளை நான் செலுத்த போகிறேன் என்று சொல்லுகிறவர்கள் மாத்திரம் உங்க ரெண்டு கரங்களை வானத்துக்கு நேராக உயர்த்தி அப்பாவை பார்த்து சொல்லுவோமா? ஹல்லேலூயா.